Welcome to our channel G V Tour Planners. So இப்போ இந்த Video பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அப்கமிங் வரப்போகிற நியூ இயருக்காண்டி ஸ்பெஷலாக போடப்பட்ட மணாலி tour package December ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ட்ரெயின் பேக்கேஜுடைய ட்ரிபிள் ஷேரிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது அறநூறு. டபுள் ஷேரிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பெர் ஹெட்டுக்கு முப்பத்தி ஒன்று நூறு. One way flight package price பார்த்தீங்கன்னா இரு முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறு. அதே மாதிரி ஒன் வே ஃப்ளைட் பேக்கேஜ்க்குரிய டபுள் ஷேரிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பது இரநூறு.
இப்போ இந்த மணாலி tour package December ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்போ கிளம்புதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை கிளம்பி நாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை முடியுது. ஸோ டேஸ் கிழமை பார்க்கலாம். டே ஒன் இருபத்தி அஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை நைட்டு பத்து மணிக்கு சென்னை சென்ட்ரலிருந்து தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது. அடுத்த நாள் இருபத்தி ஆறு டிசம்பர் ஃபுல் டே நம்ம ட்ரெயின் ஜேர்னி பண்ண போகிறோம். அடுத்த நாள் இருபத்தி ஏழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி விடியல் காலையில் ஒரு மூணு மணி போல் நம்ம ஆக்ரா ரீச் ஆகிடும். ஸோ ஆக்ராவில் நம்ம ஃப்ரெஷ்அப் பண்ணிவிட்டு நம்ம ஆக்ராவில் பார்க்க வேண்டிய தாஜ்மஹால் பார்க்க போகிறோம். தாஜ்மஹால் பார்த்துட்டு ஆக்ரா ஃபோர்ட்டு பார்த்துட்டு நம்ம அங்கேருந்து லஞ்ச் பண்ணிட்டு நேராக நம்ம மதுரா போக போகிறோம். ஸோ மதுராவில் இருக்க கிருஷ்ணர் பிறந்த கிருஷ்ண ஜென்மபூமி கோயில் பார்த்துட்டு நம்ம டெல்லி போய் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் இருபத்தி எட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம டெல்லியிலேருந்து கிளம்பி நேராக குருட்சேத்திரா போக போகிறோம். ஸோ குருட்சேத்திராவில் வந்து நம்ம மகாபாரத யுத்தம் நடந்த நம்ம சில பிளேசஸ்லாம் இருக்குது. இந்த பீஷ்மர் வந்து அம்பு அம்பு படுக்கையில் படுத்த இடம், கிருஷ்ணர் வந்து கீதா உபதேசம் பண்ண பிளேஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம நேராக சண்டிகர் போய் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் இருபத்தி ஒன்பது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலையில் நம்ம சண்டிகர்லேருந்து நேராக கிளம்பி நம்ம ஹிமாச்சலில் இருக்க மணிக்கரங் போக போகிறோம். ஸோ அந்த மணிக்கரங் அப்படிங்கிறது இயற்கையாகவே சுடுதண்ணி ஊற்று அங்கே இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு அங்கே பக்கத்தில் சிவன் கோயில் உங்களுக்கு அந்த மணிக்கரங்கில். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம நேராக மணாலி போய் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் முப்பது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு மணாலியில் நம்ம நேராக வந்து ஸ்னோ பாயிண்ட் போக போகிறோம். ஸோ ஸ்னோ ஆக்டிவிட்டிஸ் பண்ணுறதுக்காக நம்ம சொலாங் வேலி போக போகிறோம். இந்த சொலாங் வேலி பார்த்துட்டு அடல் டனல் ஒரு ஒன்பது கிலோமீட்டர் நீளமாக இருக்கும். ஸோ அந்த டனல் நம்ம பார்த்துட்டு நம்ம திருப்பி நம்ம மணாலியில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் முப்பத்தி ஒன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலையில் மணாலியில் பார்க்க வேண்டிய பிளேசஸ் ஹரிபாக் டெம்பிள், Vashisht bath, mall road, so shopping நல்லாயிருக்கும் அந்த மணாலியில். இதெல்லாம் பார்த்துட்டு ஸோ முப்பத்தி ஒன்றாந்தேதி டிசம்பர் ஈவினிங் நம்மளுக்கு வந்து ஹோட்டலில் வந்து நியூ இயர் செலிப்ரேஷன் இருக்குது. ஸோ அன்றைக்கி அந்த செலிப்ரேஷன்லாம் முடிச்சுட்டு நம்ம மணாலியில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதான் நியூ இயர் அந்த முதல் நாள் நம்மளுக்கு இருபத்தி ஆறாவது வருஷத்தில். ஸோ அன்றைக்கி வந்து மணாலிலேருந்து நம்ம நேராக கிளம்பி குல்லு போக போகிறோம். ஸோ குல்லுவில் வந்து நம்ம ரிவர் ராஃப்டிங், அப்புறம் பேராகிளைடிங், ஸோ இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணிவிட்டு நம்ம சண்டிகரில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் ரெண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலைல பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம சண்டிகர்லேருந்து நேராக கிளம்பி நம்ம டெல்லி போக போகிறோம். ஸோ டெல்லியில் இந்தியா கேட்டு, ரெட் ஃபோர்ட் இந்த பிளேசஸ்லாம் பார்த்துட்டு நைட்டு ஒன்பது மணி போல் அதே தமிழ்நாடு கெஸ்ட் ஹவுஸுக்கு சென்னை வர போகிறோம். அடுத்த நாள் மூணு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஃபுல் டே நம்ம ட்ரெயின் ஜேர்னி பண்ண போகிறோம். அடுத்த நாள் கடைசி நாள் நாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு ஆறரை மணி போல் நம்ம சென்னை சென்ட்ரலும் சேர்ந்துக்க போகிறோம். ஸோ இதான் டிவைஸ் பிளான். பிளான் வந்து படித்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தமிழ் இங்கிலீஷில் பிடிஎஃப் அவைலபிளாக இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, நீங்கள் படித்து பார்த்துக்கலாம்.
இன்க்ளூட்ஸ் பொறுத்த அளவுக்கு முதல் ட்ரெயின் பேக்கேஜுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சென்னையிலேருந்து ஆக்ரா போகக்கூடிய ட்ரெயின் டிக்கெட் ஸ்லீப்பர் கிளாஸும், மறுபடியும் டெல்லியிலேருந்து சென்னை வரக்கூடிய ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட் இதில் இன்க்ளூட் ஆயிருது. அண்ட் அதுக்கப்புறம் உங்களுக்கு Agra fresh up room, three star accommodation, entrance tickets, three times South Indian food, A C transportation include ஆயிரும். ஹோட்டலில் நம்மளுக்கு நியூ இயர் அன்னைக்கு டிஜே கேம்ப் ஃபயரிங் இதில் இன்க்ளூடடு. tour மேனேஜர் உங்களுக்கு சென்னையில் ஆரம்பித்து சென்னையில் முடிகிற வரை கூடவே இருப்பாங்க. Daily one litre water bottle, சரிங்களா? இப்போ அப்படியே ஃப்ளைட் டிக்கெட் ஃப்ளைட் பேக்கேஜ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்க்ளூட்ஸ் எல்லாமே சேம் தான். ட்ரெயின் டிக்கெட் பதிலாக உங்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட் வந்து ரிட்டனுக்கு வந்து உங்களுக்கு வந்து சென்னை வர உங்களுக்கு Delhi to Chennai flight ticket included. ட்ராப்பும் வந்து இதில் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் ட்ராப்பும் வந்து இதில் இன்க்ளூட் ஆகி தான் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து எக்ஸ்க்ளூட்ஸில் வரலாம். எக்ஸ்க்ளூட்ஸ் பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு வந்து ட்ரெயின் ஃபுட்டு வந்து நம்மளுக்கு வராது. அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஷாப்பிங் ஆட்டோ எக்ஸ்பென்ஸு, அது போக ஸ்னோ ஆக்டிவிட்டீஸு, அது போக ஸ்னோ வியூ பாயிண்ட்டோடைய வெஹிக்கிள் சார்ஜஸ், சரிங்களா? ஸோ இது மட்டும் தான் இதில் எக்ஸ்க்ளூட் ஆகுது. ஸோ நெக்ஸ்ட் வந்து அட்வான்ஸ் பார்க்கலாம். அட்வான்ஸ் பொறுத்தளவுக்கு ட்ரெயின் பேக்கேஜுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெர் ஹெட்டுக்கு எட்டாயிரத்தி ஐநூறுரூபா அட்வான்ஸ் வரும். அண்டு புக் பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட் வந்து அக்டோபர் டென், சரிங்களா? ஸோ சீனியர் சிட்டிசன்ஸ் யாராவது வர்றீங்கன்னா அதுக்கேற்றப்பல முன்னாடியே புக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு லோயர் பெர்த் வாங்கி கொடுக்குற சான்ஸ் வந்து அதிகமாக இருக்கும், சரிங்களா? இதுக்கப்புறம் உங்களுக்கு ஃப்ளைட் பேக்கேஜ் ஃப்ளைட் பேக்கேஜ் பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெர் ஹெட்டுக்கு அட்வான்ஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து வரும். இதுக்கு லாஸ்ட் டேட்னு அப்படின்லாம் சொல்லி கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரம் வந்து புக் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே ஃப்ளைட்டில் உங்களுக்கு கோஆர்டினேட் பண்ணி கூட்டு போயிடுவோம், சரிங்களா? Gv tour plan சார்பாக ட்ராவல் வவுச்சர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபைவ் பேக்ஸ் மேலே, அதாவது சிக்ஸ் பேக்ஸ்லேருந்து டென் பேக்ஸ் வரை புக் பண்ணுறவங்களுக்கு டூ தௌசண்ட் ருபீஸ் ஒர்த்துள்ள வவுச்சர் வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். இதுக்கு இந்த வவுச்சருக்குரிய டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் புக் பண்ணும்போது நீங்கள் தாராளமாக கேட்டுக்கலாம். இல்லை இந்த பேக்கேஜை நம்ம கூட சேர்ந்து நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினச்சாலும் புக் பண்ணுறதுக்கு இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை கால் பண்ணி தாராளமாக வந்து புக் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இது போக உங்கள் சைடில் வேறு ஏதாவது சஜஷன்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். நெக்ஸ்டோட நல்ல பேக்கேஜில் உங்களை வந்து சந்திக்கிறோம். Until then, bye bye from G V Tour Planners.